அனைவருக்கும் வணக்கம். ராதாபுரம் சட்டமன்ற உறுப்பினரும் சபாநாயகருமான அப்பாவுவை சுற்றி வளைத்து அடுக்கடுக்கான கேள்விகளால் துளைத்தெடுத்திருக்கிறார்கள் தன்னுடைய சொந்த தொகுதி மக்களான ராதாபுரம் தொகுதி மக்கள். அது பற்றி தான் விரிவாக பேச போகிறோம். சபாநாயகர் அப்பாவு உண்மையிலே ஒரு சபாநாயகராக செயல்பட்டு வருகிறாரா என்று கேட்டால், முழு நேரமாக திமுகவினுடைய ஒரு கொள்கை பரப்பு செயலாளராக, திமுகவினுடைய ஒரு மாவட்ட செயலாளராகத்தான் அவர் செயல்பட்டு வருகிறார். ஏங்க, அவர் திமுகவை சார்ந்தவர் தானே, திமுகவுக்காக அவர் வேலை செய்வதில் என்னங்க சிக்கல் என்று நீங்கள் நினைக்கலாம், கேள்விகளை எழுப்பலாம். ஆனால் அவர் திமுகவினுடைய நிர்வாகி மட்டுமல்ல, அவர் தற்போது சட்டப்பேரவையினுடைய தலைவர். ஒரு சபாநாயகர் ஒரு கட்சியை சார்ந்த நபராக இருந்தால் கூட சட்டப்பேரவை நிகழ்வுகளின் போது, சட்டப்பேரவை நடைமுறைகளின் போது அவர் எந்த கட்சியையும் சாராத ஒரு நடுநிலையான நபராக செயல்பட வேண்டும் என்பதுதான் விதி. ஆனால் அப்பாவு அவர்கள் அந்த விதியை எல்லாம் எப்போதுமே அவர் கடைபிடித்ததில்லை. கடந்த நான்காண்டு காலமாக தமிழ்நாடு சட்டப்பேரவை நிகழ்வுகளை எல்லாம் பார்த்து வருபவர்களுக்கு தெரியும், சட்டப்பேரவை விதிகளை முழுமையாக புறக்கணித்துவிட்டு, ஓரங்கட்டிவிட்டு, அந்த விதிகளை எல்லாம் மீறிவிட்டு முழு நேரமாக திமுகவை பாதுகாக்கக்கூடிய வேலையைத்தான் சபாநாயகர் அவர்கள் செய்து வருகிறார் என்பது. அது மட்டும் இல்லாமல் எதிர்கட்சியினர் பேசுகிற போது அவர்களை பேச விடுறதே இல்லை. அவர்கள் பேசி முடிவதற்கு முன்பே அவர்களுடைய பேச்சை குறுக்கிடுவது, அவர்களுடைய கருத்துக்களை வெளியே சொல்ல விடாமல் தடுப்பது, எதிர்கட்சியினர் பேசுகிற போது நேரலையை துண்டிக்கிறது, மைக் ஆஃப் பண்றது, ரொம்ப ஒரு அராஜக போக்கை தொடர்ந்து சட்டப்பேரவையில் அவர் நடத்தி வருகிறார். தேவையில்லாமல் எதிர்கட்சி சட்டமன்ற உறுப்பினர்கள் மீது நடவடிக்கைகளை எடுக்க முற்படுவது என்று சொல்லி தொடர்ந்து சட்டப்பேரவையை ஒரு கேலி கூத்தாக மாற்றி வைத்திருக்கிறார் அப்பாவு அவர்கள். இது ஏற்கனவே பெரிய ஒரு விமர்சனமாக அவர் மீது தொடர்ந்து முன்வைக்கப்பட்டு வரக்கூடிய சூழல்ல சமீபத்திலே தன்னுடைய சொந்த தொகுதியான ராதாபுரம் தொகுதிக்கு அங்கே நடக்கக்கூடிய சில பணிகளை ஆய்வு செய்வதற்காக செல்கிறார். அப்போது வள்ளியூர் பகுதியிலே என்ன நடக்குதுன்னா, கிட்டத்தட்ட ஒரு இருநூறுக்கும் மேற்பட்ட மக்கள் அப்பாவை திடீரென்று சுற்றி வளைக்கிறார்கள்.
போட தூக்கி பிடிக்கமா.
தண்ணி வருமில்ல, இவரு மே கிழக்க வந்தா தானே இவருக்கு ரோடு எப்படி இருக்குன்னு தெரியும். இவர் தான் கிழக்க.
அப்பாவுக்கு என்ன நடக்குதுன்னு புரியல. என்னடா இது, இத்தனை பேர் வந்து நம்மை சுற்றி வளைக்கிறார்கள், என்ன நடக்கிறது என்று பார்த்தால் அந்த மக்கள் அடுக்கடுக்கான கேள்விகளை எழுப்புகிறார்கள், அடுக்கடுக்கான கோரிக்கைகளை வைக்கிறார்கள், கடுமையான விமர்சனங்களை வைக்கிறார்கள். அடிப்படை தேவைகளை கூட நீங்க பூர்த்தி செய்து தரல. சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறீர்கள், சபாநாயகராக இருக்கிறீர்கள், இத்தனை ஆண்டு காலமாகிறது திமுக ஆட்சிக்கு வந்து, குடிநீர் பிரச்சனை கூட எங்களுக்கு இன்னும் தீர்த்து வைக்கப்படவில்லை.
சாலை வசதி கூட சரியாக எங்களுக்கு தரப்படவில்லை. பல கிலோமீட்டர் நாங்கள் நடந்தே போய் ஒவ்வொரு நாளும் குடிநீரை எடுத்து வர்றோம். அடிப்படை தேவைகளை கூட பூர்த்தி செய்யாத உங்களுக்கு நாங்கள் எதற்காக வாக்கு செலுத்தினோம் என்பதை நினைத்து இப்போது நாங்கள் வருத்தப்படுகிறோம், வேதனைப்படுகிறோம் என்று சொல்லி அந்த மக்கள் அப்பாவை நோக்கி அடுக்கடுக்கான கேள்விகளை எழுப்புகிறார்கள். இவர் தொகுதி பக்கம் வந்தால் தானங்க நம்முடைய பிரச்சனை எல்லாம் தெரியும் என்கிற குரல்களும் கேள்விகளும் கூட அந்த பகுதியில் இருந்து எழுப்பப்பட்டது. ஒரு கட்டத்தில் அப்பாவு என்ன செய்கிறாரு? எப்படியாவது இவர்களை சமாதானம் செய்து அந்த இடத்தை இடத்திலிருந்து நம்ம நழுவி விட வேண்டும் என்று சொல்லி சில முயற்சிகளை எடுத்து பார்க்கிறார். எதுவுமே நடக்கல. நான் உங்களுடைய பிரச்சனைகளுக்கெல்லாம் விரைவில் தீர்வு தருகிறேன் என்றெல்லாம் சொல்லி பார்க்கிறார். ஒன்றும் நடக்கல. அதிகாரிகள் எல்லாம் பேசி பார்க்கிறார்கள், எதுவுமே நடக்கல. எங்களுக்கு நீங்கள் உறுதி அளிக்க வேண்டும், உங்கள் மீதெல்லாம் எங்களுக்கு நம்பிக்கை இல்லை. ஒவ்வொரு முறையும் இப்போ இப்படி தான் நீங்கள் வருவீங்க, வந்து எதையாவது ஒன்றை சொல்வீர்கள், நாங்களும் கலை கலைந்து செல்வோம். ஆனால் ஐந்தாண்டு காலமாக எங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்கிறது. இந்த குடிநீர் பிரச்சனை ஐந்தாண்டு காலமாக இருக்கிறது. நாங்கள் புகார் கொடுத்து விட்டோம், ஆனாலும் இப்போது வரைக்கும் தீர்வு தரலைன்னா உங்கள் மீதெல்லாம் எங்களுக்கு நம்பிக்கை இல்லை என்று கடுமையான கேள்விகளை எழுப்புகிறார்கள் தொகுதி மக்கள். முதலில் அந்த மக்களுக்கு நம்முடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவிக்க வேண்டும். ஏனென்றால் பொதுவாக அப்பாவுதான் மற்றவர்களை பேச விடாமல் சட்டப்பேரவையிலே இடையூறு செய்வார், தடுத்து நிறுத்துவார். ஆனால் இங்கே அப்பாவுவையே பேச விடாமல் செய்திருக்கிறார்கள் இல்லையா? இதுதான் மக்களுடைய சக்தி, இதுதான் மக்கள் சக்தி. இது போன்று மக்கள் தமிழ்நாடு முழுக்க கேள்வி எழுப்ப வேண்டும், எழுப்பிக் கொண்டுதான் இருக்கிறார்கள். இப்படி மக்கள் கேள்வி எழுப்பினால்தான் இந்த ஆட்சியாளர்களுக்கு ஒரு அச்சம் பிறக்கும். எல்லாமே அதிகார திமிரு, ஆணவம். இந்த அதிகார திமிரும் இந்த ஆணவமும் இந்த ஆட்சியாளர்களுக்கு அடங்க வேண்டும் என்றால் மக்கள் கேள்வி எழுப்ப வேண்டும். மற்றவர்கள் கேள்வி எழுப்பினால் கூட அதை இவர்கள் கடந்து சென்று விடுவார்கள். ஆனால் மக்கள் எழுப்பிய கேள்விக்கு இவர் பதில் இவர்கள் பதில் சொல்லியே தீர வேண்டும். ஏனென்றால் மக்களால் தான் இவர்கள். இன்றைக்கு அப்பாவு அவர்கள் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறார், சபாநாயகராக இருக்கிறார் என்றால் அவரை சுற்றி வளைத்து கேள்வி எழுப்பினார்கள் இல்லையா, அந்த மக்கள் போட்ட பிச்சை, திராவிட மொழியில் சொல்ல வேண்டும் என்றால் இவர்கள் தானே சொல்வார்கள், இன்றைக்கு நீங்கள் படித்திருப்பதற்கு, நீங்கள் வளர்ந்திருப்பதற்கு, நீங்கள் ஆடை அணிந்திருப்பதற்கெல்லாம் காரணம் நாங்கள் தான், திராவிட இயக்கம் போட்ட பிச்சை என்று. அதே போன்று ராதாபுரம் தொகுதி மக்கள் தன்னை சுற்றி வளைத்த அந்த மக்கள் போட்ட பிச்சை தான் சட்டமன்ற உறுப்பினர் என்கிற பிச்சை, சபாநாயகர் என்கிற பிச்சை. அது இல்லை என்றால் அப்பாவு அவர்கள் யார்? சாதாரண ஒரு மனிதர். அப்ப இன்றைக்கு சபாநாயகராக அவர் இருக்கிறார் என்றால் அதற்கு காரணம் அந்த மக்கள் தான். அந்த மக்களுடைய கேள்விக்கு அவர் பதில் சொல்லியே தீர வேண்டும். அந்த பகுதியில் மட்டுமல்ல, தொகுதி முழுக்க அப்பாவுக்கு எதிரான ஒரு மனநிலையில்தான் அந்த மக்கள் இருக்கிறார்கள். காரணம் என்னவென்றால் ராதாபுரம் தொகுதியில் குடிநீர் பிரச்சனை என்பது தொகுதி முழுக்க பல்வேறு பகுதிகளிலும் இருக்கிறது. நீண்ட நெடுங்காலமாக இந்த பிரச்சனை ராதாபுரம் தொகுதியில் இருந்த வண்ணமே இருக்கிறது. அதற்கு சில குற்றச்சாட்டுகளும் நீண்ட காலமாக முன்வைக்கப்பட்டு வருகிறது. கூடன்குளம் அணு உலை அந்த ராதாபுரம் தொகுதியில் தான் இருக்கிறது. அந்த அணு உலைக்கு அதிக அளவிலே தண்ணீர் எடுத்து செல்லப்படுகிறது. அதனால் தான் இங்கே தண்ணீர் தட்டுப்பாடு அதிக அளவில் இருக்கிறது என்கிற ஒரு குற்றச்சாட்டும் தொடர்ந்து எதிர்க்கட்சிகளாலும் மக்களாலும் வைக்கப்பட்ட வண்ணமே இருக்கிறது. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நெல்லை மாவட்ட பஞ்சாயத்து கூட்டத்தில் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு ஒரு நன்றி அறிவிப்பு தீர்மானம் நிறைவேற்றப்படுகிறது. எதற்காக என்றால், நெல்லை மாவட்டத்தில் குடிநீர் வசதிக்காக அறுநூறு கோடி ரூபாய் சிறப்பு நிதி ஒதுக்கினார். யாரு? முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள். அதனால் அவருக்கு நாங்கள் நன்றி தெரிவிக்கிறோம் என்று சொல்லி நன்றி அறிவிப்பு தீர்மானங்கள் எல்லாம் நிறைவேற்றினார்கள். அந்த அறுநூறு கோடி எங்கே சென்றது? அந்த அறுநூறு கோடியை யார் விழுங்கியது என்கிற கேள்வி எழுகிறது. அந்த அறுநூறு கோடி என்பதே அங்கே இருக்கக்கூடிய குடிநீர் தட்டுப்பாடு, இது போன்ற பிரச்சனைகளை எல்லாம் சரி செய்து மக்களுக்கு குடிநீரை கொடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் கொண்டு வரப்பட்டது. ஆனால் அறுநூறு கோடி நிதி ஒதுக்கியதற்கு பிறகும் இந்த மக்கள் இன்னமும் தண்ணீர் தட்டுப்பாட்டால் இருக்கிறார்கள் என்றால் இதை நாம் எப்படி பார்ப்பது? ஐம்பது ஆண்டு கால திராவிட கட்சிகளினுடைய ஆட்சி, கடந்த நான்காண்டு காலமாக திராவிட மாடல் ஆட்சி. இந்த திராவிட மாடல் ஆட்சியில் ஐம்பது ஆண்டு கால திராவிட கட்சிகளினுடைய ஆட்சியில் மக்களுடைய அடிப்படை தேவைகள் கூட பூர்த்தி செய்யப்படவில்லை என்றால் எவ்வளவு கேடுகெட்ட கேவலமான ஒரு ஆட்சியை கடந்த ஐம்பது ஆண்டு காலமாக இவர்கள் கொடுத்திருக்கிறார்கள் என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டிய ஒரு இடத்தில் நாம் இருக்கிறோம். ஒவ்வொரு முறையும் திமுகவினர் சொல்லுவாங்க, திமுகவின் ஆட்சியின் அருமையெல்லாம் உங்களுக்கு தெரியாது, உத்தரப்பிரதேசத்தில் போய் பாருங்க, பீகாரில் போய் பாருங்க, வட மாநிலங்களில் போய் பாருங்கள், வட மாநிலங்களை தமிழ்நாட்டோடு ஒப்பிட்டு பார்த்தால்தான் தமிழ்நாடு எந்த அளவிற்கு முன்னேறி இருக்கிறது என்பது உங்களுக்கு தெரியும் என்று சொல்வார்கள். வட மாநிலத்தை எல்லாம் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. வட மாநிலத்தை நாங்கள் எதற்கு போய் பார்க்க போகிறோம்? தமிழ்நாடு இன்றைக்கு நேற்றைக்கல்ல, ஆதிகாலம் தொட்டே தமிழ்நாடு எல்லா விதத்திலும் செல்வ செழிப்போடு இருந்த ஒரு மாநிலம். அதை ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு வந்த திராவிடம், திராவிட மாடல், அதற்கு நீங்கள் சொந்தம் கொண்டாடக்கூடாது. தமிழ்நாடு எந்த அளவிற்கு செல்வ செழிப்பாக இருந்தது என்பதற்கு பல உதாரணங்கள் இருக்கிறது, இலக்கிய சான்றுகள் இருக்கிறது. இலக்கிய காலங்களை விடுங்கள், பாரதியின் காலத்தில் கூட காவிரி தென்பெண்ணை பாலாறு தமிழ் கண்டதொரு வையை பெருநை நதி என மேவிய ஆறு பல ஓட திருமேனி செழித்த தமிழ்நாடு. அவ்வளவு செழிப்பாக இருந்த தமிழ்நாட்டில் இன்றைக்கு மக்கள் தண்ணீர் கிடைக்காமல் இருக்கிறார்கள் என்றால் இந்த திராவிட மாடல் எல்லாவற்றையும் முடித்து விட்டார்கள். நீர் ஆதாரங்கள் அத்தனையும் அழித்தொழித்து விட்டார்கள். நல்லாட்சி கொடுக்கிறார்களாம். குடிநீரை கூட தட்டுப்பாடு இல்லாமல் கொடுக்க முடியாத இவர்கள்தான் நல்லாட்சி கொடுக்கிறோம் என்று சொல்லி விளம்பரம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த மக்களினுடைய போராட்டம் எத்தனை செய்திகளில் வெளியானது. இது ஒரு பெரிய ஒரு பேசு பொருளாக, விவாத பொருளாக மாறி இருக்க வேண்டாமா? சபாநாயகரை மக்கள் மடக்கி பிடித்திருக்கிறார்கள், சுற்றி வளைத்திருக்கிறார்கள், அடுக்கடுக்கான கேள்விகளால் துளைத்தெடுத்திருக்கிறார்கள். தலைப்பு செய்தியாக மாறி இருக்க வேண்டாமா? ஊடகங்கள் இதை விவாத பொருளாக மாற்றி இருக்க வேண்டாமா? சபாநாயகரின் தொகுதியிலேயே மக்கள் குடிநீரின்றி தவிக்கிறார்கள் என்றால் அப்போ மற்ற தொகுதிகளினுடைய நிலை என்ன என்கிற கேள்வி அத்தனை ஊடகங்களாலும் எழுப்பப்பட்டிருக்க வேண்டாமா? எழுப்பவே மாட்டார்கள், பேசவே மாட்டார்கள். நீங்கள் பேசாமல் இருந்தால் திமுகவை பாதுகாத்து விடலாம் என்றால் அது நடக்காது. கள நிலவரம் தெரியாதவர்கள் அல்ல மக்கள். உங்களுடைய ஊடக பொய்ப்பரப்புரைகளுக்கு இரையாகக்கூடிய மக்களும் அல்ல தமிழ்நாட்டு மக்கள். அதெல்லாம் ஒரு காலம் முன்னாடியெல்லாம் நம்புறாங்க. இந்த ஊடகங்களில் வரக்கூடிய செய்திகளை மட்டுமே நம்பிய மக்கள் இருந்தார்கள் ஒரு காலத்தில். ஆனால் இப்போது அப்படி அல்ல. ஊடகங்களில் என்ன செய்தி வந்தாலும் அந்த செய்தியை கேள்விக்குட்படுத்தக்கூடிய இடத்திற்கு தமிழ்நாட்டு மக்கள் வந்துவிட்டார்கள். ஊடகங்களில் வராத செய்திகளை சமூக வலைதளங்கள் மூலமாக மக்கள் கண்டறிகிறார்கள்.
தமிழ்நாடு முழுக்க இதுதான் நிலை. இந்த ராதாபுரம் தொகுதியில குடிநீர் பிரச்சனை மட்டும்தான் இருக்கிறதா என்று கேட்டால் அங்கே கனிம வள கடத்தல் அளவுக்கு அதிகமாக நீண்ட காலமாக நடந்து வருகிறது. அது எல்லோருக்குமே தெரிந்த செய்திதான். இப்போது வரைக்கும் நெல்லை மாவட்டத்திலிருந்து கன்னியாகுமரி மாவட்ட வழியாக கேரளாவுக்கு அதிக அளவிலே கனிம வளங்கள் கடத்தப்படுகிறது. இதெல்லாம் சபாநாயகர் அப்பாவுக்கு தெரிந்து நடக்கிறதா தெரியாமல் நடக்கிறதா? வெளிப்படையாகவே ஒரு மாவட்ட ஆட்சியரை பத்திரிகையாளர் சந்திப்பிலேயே சபாநாயகர் அப்பாவு அவர்களும் அன்றைய திமுக நாடாளுமன்ற உறுப்பினர் ஞான திரவியம் அவர்களும் எந்த அளவிற்கு மிரட்டினார்கள் என்பது எல்லோருமே பார்த்தோம். கனிம வளங்கள் அந்த குவாரிகளெல்லாம் மூடப்பட்டிருந்தது. அந்த குவாரிகளை எப்போது திறப்பீர்கள் என்று சொல்லுங்கள் என்று சொல்லி அந்த மாவட்ட ஆட்சியருக்கு வெளிப்படையாக எந்த அளவிற்கு இவர்கள் அழுத்தம் கொடுத்தார்கள் என்பது எல்லாம் மக்களுக்கு தெரியும். மக்கள் எதையும் கவனிக்காமல் இல்லை. இதே நெல்லை மாவட்டத்தில் சார் ஆட்சியரும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவர்களும் டிரான்ஸ்ஃபர் செய்யப்பட்ட செய்திகள் எல்லாம் பல முறை நாம் அது குறித்து பேசியிருக்கிறோம். மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் கனிம வள லாரிகளை சிறைப்பிடித்து அபராதம் வித்தார் என்கிற காரணத்திற்காக டிரான்ஸ்ஃபர். அதெல்லாம் அப்பா அவர்களுக்கு தெரியாமல் நடந்ததா? இதுதான் இந்த திராவிட மாடல் ஆட்சியினுடைய அழகு. இந்த லட்சணத்தில் தான் இவர்கள் ஆட்சி நடத்தி வருகிறார்கள். சபாநாயகர் அப்பாவுக்கு எதிராக மட்டுமல்ல, தமிழ்நாடு முழுக்க பல்வேறு பகுதிகளிலும் திமுகவினுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள், திமுகவினுடைய அமைச்சர்களுக்கு எதிராக மக்கள் களமிறங்க ஆரம்பித்து விட்டார்கள். எத்தனை காலம் தான் பொறுப்பார்கள்? கடந்த ஆட்சி காலம் அதிமுக ஆட்சி காலம் சரியான ஆட்சி இல்லை, நிர்வாக சீர்கேடுகள், நம்முடைய அடிப்படை தேவைகள் கூட பூர்த்தி செய்யப்படலை, அந்த ஆட்சி சரியில்லை என்றுதான் இந்த ஆட்சியை மக்கள் தேர்ந்தெடுத்தார்கள். இவர்கள் பணத்தை கொடுத்து வாக்களை வாங்கினார்கள் என்பது அது ஒரு புறம், அது இன்னொரு விவாத பொருள். அப்போ இருந்தாலும் மக்கள் ஏதோ ஒரு நம்பிக்கையில் இவர்களுக்கு வாக்கு செலுத்தினார்கள். ஆனால் எந்த மக்கள் இவர்களுக்கு வாக்கு செலுத்தினார்களோ அந்த மக்களை இன்றைக்கு இவர்களுக்கு எதிராக கிளர்ந்தெழ ஆரம்பித்து விட்டார்கள். மக்களுடைய இந்த எதிர்ப்பு குரல் தொடர்ந்து தமிழ்நாடு முழுக்க பரவ வேண்டும். அப்படி பரவினால்தான் மக்கள் பணியை செய்யாமல் நம்மால் களத்தில் நின்று சாதிக்க முடியாது, மறுபடியும் வெல்ல முடியாது. மக்களுடைய தேவைகள், அடிப்படை தேவைகளையாவது நம்மால் பூர்த்தி செய்ய முடிந்தால் மட்டும்தான் மக்கள் மறுபடியும் நமக்கு வாக்கு செலுத்துவார்கள் என்கிற ஒரு நிலை வர வேண்டும் என்றால் தொடர்ந்து இவர்களை நோக்கிய கேள்விகள் மக்கள் மன்றத்தில் எழுப்பப்பட வேண்டும். சட்டப்பேரவையில் இவர்களை நோக்கிய கேள்விகளை எழுப்பினால் எதிர்க்கட்சியினரை சட்டப்பேரவையிலிருந்து வெளியேற்றுவார்கள். ஆனால் மக்கள் மன்றத்தில் இவர்களை நோக்கிய கேள்விகளை எழுப்பினால் அவர்களால் மக்களை வெளியேற்ற முடியாது, மக்களால் அவர்கள் வெளியேற்றப்படுவார்கள் என்கிற அச்சம் இவர்களுக்கு என்றைக்கு ஏற்படுகிறதோ அன்றைக்கு தான் இவர்கள் திருந்துவார்கள். ஆனாலும் இவர்கள் திருந்த மாட்டார்கள். என்ன நடந்தாலும் இவர்களை போன்றவர்கள் திருந்த மாட்டார்கள். ஏனென்றால் இவர்களுக்கு அரசியல் என்பது மக்களுக்கு செய்யக்கூடிய சேவை அல்ல, மாறாக அரசியல் என்பது தொழிலாக பிழைப்பாக மாறிவிட்ட காரணத்தால் திருந்துவதற்கு வாய்ப்பில்லை. தமிழ்நாட்டு மக்களினுடைய அடிப்படை தேவைகளாவது பூர்த்தி செய்யப்பட வேண்டும் என்றால் முதலில் இந்த திராவிட மாடல் ஆட்சி தூக்கி வீசி எறியப்பட வேண்டும். அதை விட்டால் வேறு வாய்ப்பில்லை.